நகைகளின் அற்புதமான தொகுப்பை காட்சிப்படுத்துகிறது பிரம்மாண்ட திருமண நகைகள் முதல் நவநாகரீக சமகால வடிவமைப்புகள் வரை ஒவ்வொரு நகையும் இந்த கண்காட்சிக்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படுகிறது இந்த ஸ்பெஷல் எடிசன் ஜுவல்லரிகள் கண்காட்சி காலம் வரை மட்டுமே நிகழ்ச்சியை பற்றி பேசுகையில் ஜோசாலுகாஸ் குழுமத்தின் தலைவர் டாக்டர் ஜோஸ் ஆலுகாஸ் அவர்கள் குறிப்பிட்டது பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி ஷோவை திருநெல்வேலியில் கொண்டு வருவதில் நாங்கள் உற்சாகமாக உள்ளோம் திருநெல்வேலி எப்போதும் ஒரு நவநாதிய கம்பீரமான பாணியை பிரதிபலிக்கிறது மேலும் எங்கள் ஆபரண பகுதிகள் அந்த உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் கலைநயம் மிக்க கம்பீரமான டிசைன்களில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார் உலகின் விருப்பமான நகைக்கடை நிறுவனமான ஜோயாலுகா திருநெல்வேலியில் அதன் நேர்த்தியான பிரில்லியன்ஸ் வைர நகை கண்காட்சியை தொடங்கியது இந்த நிகழ்வில் எங்கள் மதிப்பிற்குரிய வாடிக்கையாளர்கள் மற்றும் பிற பிரமுகர்கள் கலந்து கொண்டனர் இந்த கண்காட்சியை சிறப்பிக்க கண்காட்சியின் போது ஒரு லட்சம் மற்றும் அதற்கு மேலான ஒவ்வொரு வைரநகை பர்ச்சேஸுக்கும் வாடிக்கையாளர்கள் இலவச ஒரு கிராம் தங்க நாணயத்தை பெறுவார்கள் இந்த கண்காட்சி ஜோஸ் ஆலுகாஸ் திருநெல்வேலி ஷோரூமில் செப்டம்பர் இருபத்தி எட்டு வரை மட்டுமே நடைபெறும் இன்றைக்கி வந்து அலுகாஸில் ஒரு டைமண்ட் எக்ஸிபிஷன் நடக்குது ஸோ ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் ரெகுலராக எங்கள் ஜாயால்காஸோட கஸ்டமர் நான் ஸோ ரெகுலராக நாங்கள் த்ரீ மந்த்ஸ் ஃபோ ஃபோர் ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்துட்டே இருப்போம் பட் இந்த வாட்டி இந்த எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது அண்ட் ஆல்சோ அஃபோர்டபுள் ரேட் கொடுக்குறாங்க டிஸ்கவுண்ட்ஸும் நிறைய கொடுத்துருக்குறாங்க ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்கள் டெஃபினட்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள் நிறையவே பிடிக்கும் எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஹாய் நான் தான் ரொம்ப சின்னதுல இருந்து பிறந்து வளர்ந்தது இங்கதான் அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு ஃபாரின் இருக்கிற வேரியஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ இப்போ கலெக்ஷன் பிடிக்குதோ அதை அவங்க அப்கமிங்னா கொண்டு வந்துட்டே இருக்காங்க அதுல இல்லாம நிறைய வேரியஸ் ஆப்ஷன்ஸ்ல நிறைய ஆஃபர்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க அது நம்மளுக்கு ரொம்ப ஆப்ஷனலா இருக்கு இப்போ நம்மளுக்கு நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாம் வருதுன்னா குயிக்கா ஏதோ ஆர்டர்ஸ் குடுத்தாங்கன்னா ரெஸ்பான்ஸ் அப்புறம் நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம நம்ம ஏதாச்சும் ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸ் பார்த்து நினைக்கிறதுக்கு முன்னாடி தே ஆர் லான்ச் இருக்குது அது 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 ஸோ ரொம்ப பெரிய விஷயமும் கூட திருநெல்வேலிய ஒரு மச் சாய்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ வச்சு ரீச் பீப்புள்ஸ் அது ரொம்ப நல்லா எல்லாரும் வந்து பாருங்க